Ayyanar Thunai சீரியல்ல இன்னைக்கு எபிசோட் ஆரம்பமே அதிரடியா இருந்துச்சு. நடேசன் வீட்டுக்கு சில பேர் வர வீடு கட்டுற விஷயமா பேச வந்திருக்காங்கன்னு நினைச்சா வந்த கும்பல் சண்டைக்கு வந்திருக்கு. நேத்து எங்களை அடிச்சது இவன்தான்னு சேரனை கை காட்டினதும் ஒரு நிமிஷம் வீடே பதறிப்போச்சு. அண்ணன் மேல கை வச்சதும் நம்ம பாண்டியன் சும்மா இருப்பானா? வீட்டுக்குள்ள புகுந்து எங்க அண்ணனையே அடிக்க வர்றீங்களாடான்னு சிங்கமா பாய்ஞ்சு அந்த ரவுடிகளை பந்தாடிட்டான். அடி வாங்கின ரவுடிங்க உன் அண்ணன் நேத்து எங்க ஆளுங்க கை காலை உடைச்சிட்டான்னு சொன்னப்பதான் ட்விஸ்டே வெளியே வருது. அங்க வந்த சோழனும் சண்டையில குதிக்கிறான். எங்க அண்ணன் கட்டிக்க போற பொண்ண கிண்டல் பண்ணா சும்மா இருப்போமான்னு சோழன் கர்ஜிக்க சேரனோட இன்னொரு முகம் எல்லாருக்கும் தெரிய வருது. எப்பவும் சாதுவா இருக்கிற சேரன் சந்தாவுக்காக ஆறு பேரை தனியாளா அடிச்சு துவம்சம் பண்ணிருக்காருன்னு தெரிஞ்சதும் தம்பிகளே ஷாக் ஆகிட்டாங்க. ரவுடிகளை விரட்டி அடிச்ச பிறகு தம்பிகள் ரெண்டு பேரும் அண்ணனை ஆச்சரியமா பாக்குறாங்க. அமைதியா இருக்கிறவங்களுக்குள்ள இவ்ளோ பெரிய வீரனான்னு சோழன் சேரனை கலாய்க்கிறதும் பாராட்டுறதும் பார்க்கவே செமமாசா இருந்துச்சு. பாசம்னு வந்துட்டா இந்த அண்ணன் தம்பிகளை அடிச்சுக்க ஆளே இல்ல. அப்படியே சீன் மெக்கானிக் ஷாப்புக்கு மாறுது. அங்க நம்ம பாண்டியன் பழைய சாமான்களை தூக்கி போடுறத பத்தி பேசிட்டு இருக்கப்போ வானதி வராங்க. கடையில புதுசா சேர் போட்டிருக்கத பார்த்து அவங்க பேச பாண்டியன் அவங்க மேல காட்டுற அக்கறை இருக்கே, சான்ஸே இல்ல. வானதிக்கு பஜ்ஜி போண்டா எல்லாம் செட் ஆகாது. அவங்களுக்கு பிடிச்ச சூடான சமோசா தான் வேணும்னு பாண்டியன் கண்ணன் கிட்ட ஆர்டர் போடுற அழகு அவங்க மேல இருக்கிற காதலை காட்டுது. ஆனா இவ்ளோ அன்பா கவனிச்சும் வானதி முகம் என்னவோ சோகமாவே இருக்கு. எப்பவும் கலகலப்பா பேசுற வானதி இன்னைக்கு பாண்டியன் என்ன கேட்டும் பதில் சொல்லாம இறுக்கமா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஒருவேளை வீட்ல ஏதாச்சும் பிரச்சனையா இருக்குமோ? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.